18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இப்போது இந்த தேதியை எதுக்காக உன் கண்களில் காட்டினேன் தெரியுமா? நான் நினச்சபடி உனக்கான எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்க போறிய அதிர்ஷ்ட நாளாகத்தான் இந்த நாள் இருக்க போகுது. நான் சொன்ன இந்த தேதியில ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன் வீட்டு கதவை வந்து தட்டப்போகுது. கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுன்னு நீ கேள்விப்பட்டிருப்பதானே? அதே போல உன் வாழ்க்கையிலையும் இப்போ அதிர்ஷ்டம் அளவுக்கு அதிகமாக வந்து சேரப்போகுது. எப்போவுமே சந்தோஷத்தோடும் நம்பிக்கையோடும் இறை பக்தியோடும் உன் வாழ்க்கையை நீ வச்சுக்கும் போது அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில அள்ளிக்கிட்டு வந்து சேரும். நீ எப்போவுமே உன் சந்தோஷத்தை அடுத்தவங்க கிட்ட சொல்லலாமே தவிர உன் கவலைகளையும் கண்ணீரையும் வருத்தத்தையும் யாருக்கிட்டையும் போய் சொல்லாத. ஏன்னா நீ சொல்கிற நல்ல விஷயத்தையெல்லாம் அவங்க மறந்துடுறாங்க. ஆனால் இப்படி ஏதாவது உன் கஷ்டமோ பிரச்சனையோ நீ வருத்தத்தோட சொல்லும்போது அதை ஊரெல்லாம் போய் பரப்பி அதன் மூலமாக இன்னுமே உனக்கு மன அழுத்தத்தையும் வருத்தத்தையும் கொடுத்துருவாங்க. அதனால தான் எதையும் யார்கிட்டையும் சொல்லாமல் இந்த கருப்பசாமி என்னை மட்டும் நம்பி சொல்லு, நான் உனக்காக எல்லாத்தையும் தீர்த்து வச்சு சந்தோஷமாக வாழ வைக்கிறேன்னு சொல்கிறேன். குழப்பத்தில் இருக்கக்கூடிய உன் மனசுக்கு தெளிவை கொடுத்து நீ எதிர்பார்த்த காரியங்களை எல்லாம் நல்லபடியாக நான் நடத்தி முடிச்சிடுறேன். இனிமே நீ எதை நினச்சும் பயப்பட வேணாம். ஏன்னா நீ இப்போ நினச்சிக்கிட்டு இருக்க விஷயத்துல முடிவு உனக்கு சாதகமாகத்தானே அமையப்போகுது. இனிமே நீ எந்த விஷயத்தை செஞ்சாலும் கொஞ்சம் பொறுமையாக செய்யி. நீ எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் உன்னை வந்து சேரும்படி நான் பார்த்துக்கிறேன். இது வரைக்கும் பல விஷயங்கள்ல நீ தோல்வியை மட்டுமே பார்த்துருக்க. வெற்றி எப்போதோ ஒரு ரெண்டு முறை தான் உனக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் இப்போது நீ பெறப்போகிற வெற்றிங்கிறது மாபெரும் வெற்றியாக, உனக்கு மகிழ்ச்சியை தரும் வெற்றியாக இருக்க போது. உன்னை உதாசீனப்படுத்துகிறவங்களா இருந்தாலும் சரி, உன்னை அவமானப்படுத்தினவங்களா இருந்தாலும் சரி, இப்போது உன் வெற்றியை பார்த்து மிரண்டு வியந்து நிற்க தான் போகிறாங்க. அவங்க முன்னால் நீயும் தலை நிமிர்ந்து கம்பீரமாக சிறப்பாக வாழ்ந்து காட்டணும்னு தான் நானும் ஆசைப்பட்டேன். உன் அருமையும் பெருமையும் நிச்சயமாக எல்லாருக்கும் தெரிஞ்சே ஆகணும். நீ நம்பிக்கையோட முன்னேறிப்போ. உனக்கு நடக்க வேண்டியதையும் உன் வாழ்க்கையில கிடைக்க வேண்டியதையும் இந்த கருப்பசாமி நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன். ரொம்ப மனசு கஷ்டத்தோட துவண்டு போய் சோர்ந்த நிலையில இருக்கும்போது தான் உன் மனசுக்கு நீ தைரியம் சொல்லிக்கிட்டு இதுவும் கடந்து போகுன்ற எண்ணத்துக்கு வரணும். நீ நம்பிக்கையோட இருந்தீனா இந்த கருப்பசாமி உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுப்பேன். எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற?
இன்னும் எதுவுமே தாமதமாகலை. இந்த நொடி இந்த நிமிஷம் நீ நினச்சா கூட இன்னும் உன் வாழ்க்கையில் எவ்வளவோ உயரத்துக்கு போக முடியும். முயற்சியை மட்டும் கைவிடாத. நிச்சயமாக உன்னை கை தூக்கி விட நான் இருக்கேன். சோகம் மட்டும் உன் வாழ்க்கை கிடையாது. சுகமாகவே எல்லா நாளும் வாழ்ந்துடவும் முடியாது. நீ ஒரு நிமிஷம் கண் சிமிட்டும் போது இருக்கக்கூடிய அந்த இருட்டின் மூலமாக தான் அதுக்கப்புறம் பல நிமிஷங்கள் நீ கண்ணை சிமிட்டாம வெளிச்சத்தை பார்த்து உயிர் வாழ முடியுது. இப்படி அந்த சில நேர இருட்டு தான் உன் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை உணர்த்துவது போல சில நாட்கள் நீ அனுபவிக்கிற இந்த கஷ்டம்தான் இன்னும் பல காலத்துக்கு உன் வாழ்க்கையில உயர்வையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும்னு நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே. நீ ஏன் உன் வாழ்க்கையில் இதை செய்யணும் அதை செய்யணும்னு முடிவெடுக்கிறதெல்லாம் நல்ல விஷயந்தான். ஆனால் அதை நம்பிக்கையோடு தொடர்ந்து செய்யும் போதுதான் அந்த முயற்சி உனக்கு சிறந்ததாக முடியும். இந்த கருப்பசாமியை முழு மனசோட நம்புனினா உன் வாழ்க்கையும் நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். அவமானப்படும் போது நீ அவதாரம் எடுத்து விஸ்வரூபத்தோட வேலை செஞ்சு ஜெயிச்சு காட்டணுமே தவிர புண்பட்ட மனசோட சோர்ந்து போய் காயப்பட்டு மூலையில உட்காரக்கூடாது. புண்படுத்துகிற போது அவர்களை புன்னகையோடு எதிர்கொள்ள தயாராகு. யாராவது உன்கிட்ட சண்டைக்கு வரும்போது வாதாடுறதை விட்டுட்டு வாழ்ந்து காட்ட தயாராக என் தங்கமே. நீ ரொம்ப அளவுக்கு மீறி பொறுமையாக இருந்தால் கூட சில சமயங்கள்ல அதை பயன்படுத்தியே உன்னை அடிமுட்டால ஆக்கணும்னு நினைப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு விஷயத்தை பொறுமையாக சமாளிக்க பாரு. முடியாத கட்டத்தில் அதை துணிந்து கேட்க தயாராகு. இந்த கருப்பசாமி நானும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்க செய்வேன்.